பங்கப்பட்டு நிக்குது, இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அடியா, நான் முதலே சொல்லிக்கிறேன், இந்த கருப்பன் தான் உனக்கு கை கொடுப்பேன். நீயும் எத்தனையோ பக்கம் அலமாஞ்சிட்டு வந்தாச்சு, அத்தனை அலமாஞ்சதுக்கு விட கிடைக்கல. புரிஞ்சுதா? உன்ற தங்கத்தை காப்பாத்தணும், உயிர் வாழ வச்சு கொடுக்கணும், காரியம் முடிக்கணும் அப்படின்னா என்னைத்தான் மன்றாடி வந்து கையேந்தி நிக்கணும். புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா, நான் வாழ வச்சு தர்றேன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறேன். அவனுக்கு கொஞ்சம் அல்லையில பொத்து அழகு சூடு போடுவேன், நீ பயந்துக்காத. புரிஞ்சுதா? அவன் அல்லையில பொத்த அழகு சூடு போட்டு பட்டியல அவனை இதுல இருந்து மாத்தி கொடுக்கணும். மாத்தி வாழ வச்சு இதே பட்டியல என்னென்னமோ நினைச்சிட்டு நிக்கிறேன், அதெல்லாம் நான் பாத்துக்கணும். உன்ற குல கொழுந்த தலையை வைக்கிறேன். புரிஞ்சுதா? அதே மாதிரி அந்த பழக்கத்தை வந்து மேல அவனுக்கு ஒரு சின்ன இடைஞ்சல் வருமப்பா, இடைஞ்சல் கொடுக்கறது நான். புரிஞ்சுதா? பயந்துக்காத. அவனை நீ வாட்டு கம்முன்னு பார்த்துக்கிட்டு நில்லு, மத்ததை அவனுக்கு முடிச்சு நல்லது பண்ணி பேர் வாங்கி கொடுத்தான். தகரிமா நில்லு, ஓ இந்தாதே போ வரப்போ. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுது.
ஓ வர என்னை வந்து கையேந்து மத்ததை பாத்துக்கிறேன். ஐயா தங்கத்துக்கு வந்து டாக்டருக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதா?
ஆமாம்ப்பா.
உத்தரவு கொடுத்தாச்சப்பா, அதுக்கு உண்டானது கண் உனக்கு தசையும் காமிச்சாச்சு.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
ஆமாப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், போ, நான் கூட வந்து நின்று நல்லபடியா நீ எதிர்பார்த்ததையே முடிச்சு கொடுத்தாரு.
சரிப்பா. சரிப்பா.
பாட்டி போங்க. மாலை கழட்ட கழட்ட உழுந்துகிட்டே இருக்குதே தாயி. மாலை கழுட்ட கழுட்டா கைக்கு சிக்காம உளுந்துகிட்டே இருக்குதே. உன்ற மங்களிய இன்னைக்கு நோவு நொடியோட கிடக்குதாயா? புரிஞ்சுதா? நீ கெடையில கிடக்கிறது இன்னைக்கு மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு வந்து என் பட்டியல் நிக்கிற. நானும் உனக்கு அடையாளமா அடையாளம் காமிச்சிட்டு இருக்கிறேன் பாரு. மாலை உன்னுடைய மாலை இன்னைக்கு தவுந்து தவுந்து போயிட்டு இருக்குது. கடக்கூர்ல வந்து இந்த கருப்பங்கிட்ட நின்று எனக்கு உசர காப்பாத்தி நடையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? இது கொடிய நோயாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்து நில்லு, கலங்க வேண்டாம். என் பட்டிக்கு வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 9 மஞ்சள் கொம்பு கொண்டு முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. 4 அமாவாசை என் பட்டியல் வந்து நிக்கணுமாயா. அதுக்குள்ள அடியானுக்கு அந்த நோவுல சில மாற்றத்தை கொடுக்குறேன். நடையோட்டி இதே பட்டியல் வந்து நிறுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. அது இதுன்னு உடைக்கிறதா மறைக்கிறதா?
தாயி வவுத்துல கட்டி புத்துநோவு அப்படி இப்படி சொல்லி இது புத்தா மாறி போயிரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பயந்துட்டு நிக்கிறாங்க ஐயா. அதே மாதிரி கை காலெல்லாம் இழுத்துக்கிச்சு இதுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன். நீ முழு மனசோடு நம்பி நின்னுட்டு அப்படின்னா என் மோதுவதாலோட ஓரியாட்டம் போட வேண்டியது என் பொறுப்பு. என்னை ஏனாதானா நினைச்சிட்டீங்கன்னா இங்க வர்றதையே விட்டுரும். இந்த அப்படி நான் சொன்ன கடுவுக்கு வந்தாகணுமாயா போராடி காப்பாற்ற. நடையோட்டதுக்கு அப்புறம் கூட்டிட்டு வா. என்ன ஐயா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஏட்டுல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டீங்களா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு திசை காமிக்கிறேன்னப்பா. புரிஞ்சுதா தாயி? பயப்பட வேண்டாம். மீட்டு போடலாம். மீட்டு படிப்படி படிப்படி என்னை வந்து கையேந்த கையேந்த அள்ளி கொட்டிடுவேன். நீ தான் உஷாரா புடிச்சுக்கோன்னு திசை காமிச்சார. புடிச்சுக்கோ. இந்த அடியா ஒன்ன போக்குவரத்துல வச்சுக்கோ. உன்னை கொண்டு போய் உன்ற கையால் செல்வாக்குல வைக்கிற வெய்ய விட்டு அதை மீட்டு போடலாம். தாயே தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்குதாயா? இன்னைக்கு கடன் தலைக்கு மேல ஏறி போச்சு. இன்னைக்கு தொழிலை நடத்துறதா என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு தவிச்சு வந்து நின்னு எனக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அடியா ஒண்ணு விற்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா.
அதை மாத்தியே போடலாமாயா? அது வேண்டாம், புரிஞ்சுதா?
சரிங்க.
அதை மாத்தியே போடலாம். கை மாத்தி போடுற, காசு போனா வாங்கி கொடுத்துட்ற, இன்னொரு தொழிலும் நடத்தி போடலாம்.
சரிங்க. சரிங்க. சரிங்கப்பா.
இன்னொரு தொழில் விட்டுறாத, புரிஞ்சுதா?
ஓகேங்க.
அந்த தொழிலை அள்ளிப்படி இழந்து அம்பாரம் போட்டு பேர் வாங்கி தர வேண்டியது. ரெண்டு தொழில் பண்றியா?
ஆமாங்கப்பா.
அந்த ரெண்டு தொழிலும் இன்னைக்கு சின்ன பின்னம் ஆகி போச்சு.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு எல்லா விதத்திலையும் சிக்கலாகி நிக்குது.
ஆமாங்க.
இந்த சிக்கலுக்கு விட கொடுக்கணும் அப்படின்னா உன்னை கை மாத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிற, அதை கை மாத்தி போடலாம், புரிஞ்சுதா?
ஆமாங்க. ஆமாங்க. சரிங்கப்பா. வந்தது ரெடி.
கை மாத்தி 10 பணம் அதை தர்ற, அதுல இருந்து சிக்கலை மீட்டுக்கலாம்.
சரிங்க.
இன்னொரு தொழிலை விட்டுறாத புடிச்சுக்க, 10 பணம் மிச்சமாய் தர வேண்டியது என் பொறுப்பு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்க.
அதே மாதிரி பொன்னாளுக்கு கங்கண காரியத்துக்கு உத்தரவு போடுறனாயா, திசை காமிக்கிறப்பா மீட்டு போடலாம்.
சரிங்க. சரிங்கப்பா.
அதே மாதிரி கொஞ்சம் சோதனை போட்டுட்டு நின்னியா, அப்புறம் சோதனையில் நான் பாஸ் ஆயிட்டுனா தோத்துட்டுனா
கேளுங்கப்பா.
உண்டா இல்லையான்னு சொல்லு. உன்ற சோதனையில நான் பாஸ் ஆகிட்டுனா தோத்துட்டேன்.
பேசுங்க சார்.
தாயி வந்தது நின்னு போச்சு.
அப்படியாங்கப்பா?
ஒரு வியாபாரம் அந்த கை மாத்தணும்னு சொல்றேன் பாத்தியா, அதை வந்து எல்லாம் பேசி முடிச்சு வேண்டான்ட்டு போயிட்டேன்.
ஆமாம். ஆமாம், ஆமாங்கப்பா. கடைசியில் நிறுத்திங்க. ஆமாங்க.
இதுலதான் நான் பாஸ் ஆனது.
ஓ சரிங்க.
இவன் முழு மனசோடு உன்னையாட்டு நம்பி இருந்தா இந்த அடியா நேரம் கத்தையை பார்த்திருக்கலாம்.
அதுதாங்க. நீ நம்பிடுவாங்களேங்கப்பா.
எப்படி நம்புவியா? நீ நம்பி நில்லு, போனதே வரு, போனதே வரு, கை மாத்தி போட்டு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்க. சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி எனக்கு என்ன செய்ய
ஆமாம், புண்ணு.
கேட்டிருக்கு.
அதையும் செஞ்சிருவியா?
கண்டிப்பாங்கப்பா, செஞ்சிடலாங்கப்பா.
இந்த அப்படியே தொழிலுக்கு வச்சுக்கோ, வாகனத்துக்கு. இந்த தாயி ஒன்னா அரைச்சு ரசம் போட்டு குடிச்சுக்கோ.
சரிங்கப்பா.
ஒன்ன கொண்டு போய் செல்வாக்கு வைக்க வைக்க வையி.
சரிங்கப்பா.
என்ன
சரிங்க.
இந்த தாயி விற்கணும்னு சொல்லி உன்ற கையால கொண்டு போய் மஞ்சள் முடி போட்டு கட்டி போடு, வித்து கொடுத்துறப்பா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சந்தோஷம்ப்பா, சந்தோஷம்.
புரிஞ்சுதா? உடும்பு புடியா பிடிக்கோனே, புரிஞ்சுதா?
அதாங்கப்பா.
போ வரம்போ.
சரி.
அடியா கங்கணகாரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதுன்ற தங்கம் உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அடியா அப்படி வா,
எதுக்கு நிற்காது?
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கேன்னாயா. நீயும் எத்தனையோ திசைக்கு திசை போய் பார்த்த, எந்த திசையிலையும் அமைய மாட்டேங்குது. நடக்கிற மாதிரி நடக்குது, கடக்கூர்ல நின்னு போயிருது, இப்படியே வந்து நிக்குது. இதுக்கு என்ன வழின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அவ்வளோ அறமான காரியம் அமைவா, புரிஞ்சுதா? நீ என்னமோ நினைச்சிட்டு நிக்கிறியா? ஆனா அரச பரம்பரை மேட்ட ஆளை வச்சு காமிச்சிருது தகிரிமான இல்லை. சிலதெல்லாம் வெளியே உடைக்க முடியாது. நானுக்கு அது தகிரிமான இல்லை. அத்தனைக்கும் நீ விங்கணிக்க வேண்டிய நேரம் வந்துடுது. இன்னைக்கு வெடிஞ்சு வெடியாத நேரம் உன்ற பட்டிக்குள்ள வந்து நிப்பனப்பா. இந்த பாலத்து கருப்பை வந்து உங்கள்கிட்ட விளையாண்டு வேடிக்கை காமிச்சிட்டு வருவேன். இன்னிலிருந்து திசை போட்டு தருவேன். 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுப்பேன். உனக்கு காரியத்தை முடிச்சு தொழில் முறை இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்குதப்பா. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. இதுக்கெல்லாம் விட கொடுக்க முடியாம என் பட்டியல வந்து இன்னைக்கு நின்று பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். வெடிச்சு வெடியாத நேரம் இல்ல வந்து சேருவனாயா? சுத்தபத்தமா வெய்யு. நான் வந்தது கடையால சந்தனமும் ஜவ்வாதுமா வாசம் அடிக்குமாயா? ஒன்ற இல்ல ஒண்ணு பயப்பட வேண்டாம், எடுத்து வீசிட்டு வந்துடுறேன். கல்யாண காரியத்துக்கு தசை காமிப்பேன், முடிச்சு போடு. அதே மாதிரி உனக்கும் அப்படித்தான் சில நலக்கத்தோடு நிக்குதா? நோவும் இல்ல நொடியும் இல்லதாயே. இது வேற காரணம், இதெல்லாம் எடுத்து வீசிடுவனப்பா. புரிஞ்சுதா? நல்லபடியா பேர் வாங்கி காப்பாத்தி கொடுத்துட்டு எனக்கு இந்த ஆண்டுல பூசை கொடுத்து, எனக்கு வவுறு நிறைய பூசை கொடுத்து என்று என்னை நாடி வர மக்களை கொஞ்சம் பசியாச்சு போடும். இதுதான் நான் கேட்கறது. இந்தா புடிச்சுக்கோ. தொழிலும் போக்குவரத்து எல்லாத்துக்கும் வச்சுக்கோ. ஒண்ணு போக்குவரத்துல வச்சுக்கோ. இதாதாயி ஒரு கனி தலதேச தனி வாத்துறோன்னு, ஒரு கனி நாலா சாப்பிட்டு எல்லாத்தையுமே சுத்தி வீசிடு. இந்த அடியா இல்லத்துல கொண்டு போய் வை, மத்ததுக்கெல்லாம் வை. இன்னையிலிருந்து உன்ற பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமாயா. இது சத்தியவாக்கு. போ வரோம். இந்த அடியா எல்லாருமே நெத்தியில வச்சுக்கோ. போ வரோம். தாயே இந்த பாலத்து கருப்பு கோட்டையில வந்து எந்திரி, ரெண்டு கண்ணும் இன்னைக்கு எடப்பட்டு நிக்குது. கல்யாண காரியத்துக்கு இன்னைக்கு தவணையா போய் நிக்குது. இந்த காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு ஏமாந்த பொழப்புன்னு சொன்னது புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். விங்கி நிக்க மாட்டேனாயா, உடச்செல்லாம் பேச மாட்டேன். கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்க என் பட்டியல வந்து கை ஏந்திட்டு இல்லதாயே, காரியத்தை முடிச்சு கொடுக்கணாயா.
எஸ் சாமி.
பேச மாட்டேங்கிறியே. அதெல்லாம் எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க கூடாது. இடைஞ்சல் வருமா வராதா அதெல்லாம் எதுவும் வராதாயா. நான் பாத்துக்கிறேன். தகிரிமா நில்லு, முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அடியானுக்கும் பேர் வாங்கி கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுக்கறனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கி போகுது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வருவனாயா என்ற திருநாளுக்குள்ள திசை காமிப்ப முடிச்சு போடு.
இந்தா, நீ கொடுத்த கனி நல்ல கனி தானே? நீ கொடுத்த கனி எல்லாம் நல்ல கனி தானே?
பேசுமா சொல்லு.
இந்தா எப்படி போச்சு பாரு, பாரு, அந்த மாதிரி நடந்து போச்சாயா? புரிஞ்சுதா? இதுல ஆறு மேல தப்பு இல்லை. மரபொருளா சொல்றதுன்னா புரியுதா புரியலையா? அதனால இதையெல்லாம் இனிமேல் மேற்கொண்டு எதையும் பேசிக்கிட்டு நிக்க கூடாது. புரிஞ்சுதா? ஒண்ணு கவலங்க வேண்டாம். இதை கொண்டு போய் இந்த வாய்க்கால் விட்டுரு. இந்தாதாய் இதை தேய்ச்சி தண்ணி வாத்தி போடு, மற்றதை நான் பார்ப்பேன். புரிஞ்சுதா? இங்க வா. என்னை கொஞ்சம் எடை போட்டுட்டு நின்னீங்க, என்னை கொஞ்சம் எடை போட்டுட்டு நீ நம்புனியாயா? பொண்ணா கொஞ்சம் என்னை எடை போட்டுட்டு நல்லா நேசமா போய்யா, எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லி எடை போட்டுட்டு நின்னியே, இப்ப நம்புறியான்னு கேட்கறேன். நம்புறியா? அதுக்கு தான் உனக்காகத்தான் இந்த அடையாளம் காமிச்சு போ வரோம். ஐயா அடியா ஓட்டி வாங்க. இந்த ஆங்கார கருப்பும் கோட்டையில வந்து காரியத்தை முடிச்சு வாரிசையும் கொடுத்து நீங்க நல்லபடியா வச்சுட்ட.
சொல்லுங்க. ஆமாங்க சார். ஆமாங்க. நல்லா வச்சுக்கிறேங்க.
கொஞ்சம் சிக்கல் வந்தோன்னு வந்து நிக்கிற, இல்லைன்னா வரமாட்டியா?
வரும்.
ஏன்னா இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் சிக்கலா நிக்குது, இதை கொஞ்சம் விட கொடுத்து பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? அது சில குழப்பத்தில் நிக்கிறேன். எம்பர்பிளோடு எம்பர்பிளோடு அந்த குழப்பத்துக்கு விட கூட்டி சீக்கிரம் கொடுத்துருந்தாயா.
சரி.
அதே மாதிரி தொழில் முறை நீ அள்ளி படி அளப்பனப்பா. அதே மாதிரி பொன்னாளுக்கு நான் கொடுத்த வரமாயா, இதுல எந்த இடத்துலயும் வந்து சேராது. நப்பவே சொல்றேன் கேட்டுக்கா, நான் கொடுத்த வரம் இது.
சரிங்கப்பா.
புரிஞ்சுட்டியா? இந்த வரத்தை கண்டவி வந்து நல்ல நாள் பொல்லா நாள் வந்து தூக்கிட்டு நிக்க கூடாதாயா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
மரவெல்லாம் பொறி சொல்றது புரியுதா புரியலையா?
ஆ, புரியுது புரியுதுங்கப்பா, புரியுது.
புரிஞ்சுட்டியா? நான் விளையாடுறது ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து விட கொடுத்தனாயா அம்மாவாசிக்கு வந்து நெல் வருவியா?
சரிங்கப்பா. கண்டிப்பா.
முடிச்சுக்கோ போ. பாருங்க பிடிச்சிட்டு இருக்கிறனாயா.
சரி. சரி.
போ. அப்படி உனக்கு கலங்க வேண்டாம் போ. அடியா தாயே ஒட்டி மகளும் இல்லத்துல அன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் நலக்கமா நிக்குதே, உண்டா இல்லையா? அதே மாதிரி ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமா நிக்குது. இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. இன்னைக்கு யாராவது ஏதாவது பண்ணி போட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லி புலம்பி வந்து நிக்குது ரெண்டும். உண்டா இல்லையா? அடியா செல்வாக்கா இருந்த பட்டி இன்னைக்கு செல்வாக்கு இல்லாம இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்குது. நோவு நொடி மீறி வருது. இதுல இருந்து மீட்டு கொடுத்து மனசுலயும் நிம்மதி இல்லை. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தைரியமா நில்லு. எல்லாரும் தாய் இந்த மந்திரமாயமெல்லாம் என்னை கையேந்திட்டு இருக்கிற வரைக்கும் நீயும் இல்ல. இங்க நிக்கிற அத்தனை பேத்துக்குமே சொல்றேனாயா, கிட்ட போட நாட முடியாது. புரிஞ்சுதா? ஆனா பொறாம பட்டு தான் நிக்கிறாங்க. அதெல்லாம் பயப்பட வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நான் நிக்கிறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, ஒரு பணத்துக்கு 9 பணம் கொடுப்பனப்பா, இல்லத்துக்குள்ளாரே நிம்மதி கொடுக்குறேன். புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுதா? போக்குவரத்துல வச்சுக்கோ, போ வரம்போ. அடியா தாயி, இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னு, புரிஞ்சுதா? இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னு இன்னைக்கு அரை மணிக்கு உத்தரவு கேட்டியாயா?
ஆமாங்க ஆமாங்க சாமி.
அரை மணின்னா குடிக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு ஊட்டம் கட்டலாம், குடி போலாம், அதுக்கு உண்டான வழி பண்ணு அப்படின்னு இன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு இல்லையா?
ஆமாங்க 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 சார்.
அதே மாதிரி ஆதாயத்துக்கு வழி நான் தரேன் ஐயா, புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
அதெல்லாம் நிக்காம நடத்தி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அதே மாதிரி அடியானுக்கு தொழில் 9 நாளுக்குள்ள விட கொடுத்துறேன்டா.
ஆமாங்க. சரிங்க.
9 நாளுக்குள்ள விட கொடுத்துட்றேன்.
சரிங்க.
உஷாரா படி 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன். இது சத்தியவாக்கு. தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதாய் போ, நான் வரேன்.
சரிங்க.
சொன்னது நெசமா பையா?
இதுதாங்க. பேசிட்டாங்க.
அடியா தாயி போட்டி மகளே, இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பறிக்க நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா?
ஆமாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்தாச்சு. நீ காரியம் உண்டுன்னா உண்டுன்னு சொல்லணும்,
ஆமாங்க சார்.
ஆமாங்க சாமி.
ஆமாங்க சாமி.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
ஆமாங்க சார்.
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு எல்லாம் படுகளம் சாஞ்சு நிக்குது. இந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி இல்லத்துக்குள்ள அந்த சிக்கலுக்கும் விடக்கூடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க. சரிங்க. ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
பயப்பட வேண்டாமாயா.
சரிங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிப்ப. நான் சொல்ற கெடுக்கு வரணுமே,
சரிங்க.
வரேங்க, வந்துடுங்க.
சரி, வந்துடுறேங்க.
வருவியா?
கண்டிப்பாக வந்துடுறேன்.
கண்டிப்பாக வரேங்க சார்.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாயா.
சரிங்க சார்.
கண்டிப்பாக.
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ.
சரிங்க சார். சரிங்க சார்.
பாடம் கப்புச்சுடுறேனாயா.
சரி
சரிங்க சார்.
பாடம் கப்புச்சுட்டுன்ற பட்டிக்கும் பேர் வாங்கி 10 பணம் மிச்சம் பண்ணி விட கொடுக்குறேன்.
சரிங்க.
வா,
சரிங்க சார்.
சரி.
தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ.
சரிங்க சார்.
தாயே, ஒரு கருப்பன் கையேந்திட்டு நின்னியா, என்னடா அவன் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறா, நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், இப்படி எல்லாம் நம்மளை சோதனை போடுறா அப்படியே அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறியா?
ஆமாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, அவன் இருக்குங்காட்டி தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்குது. என்ன அவனை கையேந்தி கும்பிடு விட்டுறாத. எங்கிட்ட வந்துட்டு பாரு, இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த விட கொடுப்பேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், புரிஞ்சுதா? போ வரப்பா, 8 நாளுக்குள்ள பாரு எப்படின்னு. அடியா, இல்லத்துக்குள்ள எல்லாம் கொஞ்சம் நிம்மதி இல்லாத நிக்கிறியா, உண்டா இல்லையா?
சாமி. ஆமாம் சாமி.
போய மரம் ஒண்ணு, இல்லத்துல நிம்மதி இல்ல, இதுக்கெல்லாம் விட குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? அங்க படுகளம் சாட்சிட்டப்பா, எதிரிய படுகளம் சாட்சி வச்சிருக்க, இப்ப விட கொடுக்கு, விட கிடைக்கியே, புரிஞ்சுட்டியா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அதே மாதிரி பூத்துக்குள்ளும் நந்தவனம் மட்டும் ஆட்டம் போட்டெல்லாம் தகுதி மண்ணில், அது போக சில குழப்பத்துக்கு விட கேட்டுட்டு நிக்குது.
சரி சாமி. ஆமாம் சார். ஆமாம் சாமி.
விட எண்ணி 3 நாளுக்குள்ள மாற்றம் கொடுத்து 9 நாளுக்குள்ள முடிச்சு கொடுக்கறனாயா. இது சத்திய வாக்கு. தேவாதி பேசும்போது சொல்றது புரிஞ்சா புரியலையா?
சரி சாமி. ஆ புரியுது சாமி.
போ வந்து கேரளா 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 இல்ல ஏன் அப்போ வந்து போட மாட்டியா? போடா.
அடியா தாயே போட்டி மகன, இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று நீ கங்கணகாரி முடிச்சு, நீ கங்கணகாரி முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்ன. இன்னைக்கு பாக்கியத்துக்கும் உத்தரவு கொடுத்துருக்கனாயா. ஆனா இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு வந்து நிக்கிறியா?
ஆமாங்கப்பா.
வவுறு நிறைய இப்ப கனி இருக்குதப்பா. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா? இதுல வந்து இன்னைக்கு சிக்கலா நிக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மருத்துவ ரீதியா சொல்லி மத்ததுன்னு சொல்லி சொல்றாங்க ஐயா. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு சிக்கல் வந்தங்காட்டி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறேன்.
இல்லைங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ஏடா மிரட்டல் போட்டா தான் வருவானுங்களா? இதுல வேற நீ நம்பாம வேற இட போடுறானுங்க.
இல்லைங்கப்பா, நம்புறாங்கப்பா, உண்மைதாங்கப்பா, எல்லாம் உண்மை.
நீ நம்புறேடா இல்லைன்னு சொல்லல, புரிஞ்சுதா? இப்ப வந்து நான் கொடுத்த வரா உண்டா இல்லையா? இன்னைக்கு வந்து அதை சொல்றாங்க இதை சொல்றாங்க, அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி வந்து என்கிட்ட வந்து வந்து நிக்கிற. என்கிட்ட முதல்ல வந்து உத்தரவு வாங்கணுமோ வாங்கக்கூடாது?
வாங்க.
அது யார் தப்பு?
உங்க தப்பு.
என்ன பண்ணலாம் இதுக்கு?
நீங்கள் தாங்கப்பா வழி காட்டணும். என்ன நீங்கள் தான்.
அடியா நீ என்றதங்க, புரிஞ்சுதா? என்றதங்க மாயா, அப்படியெல்லாம் இடைஞ்சல் வர கூட மாட்டேன், புரிஞ்சுதா? மருத்துவ ரீதியா சொல்றது உண்மைதான், மருத்துவ ரீதியா சொல்றது உண்மைதான்.
சரிங்க. சரிங்கப்பா.
ஆனா அதையே மாத்தி கொடுக்கறனாயா, மாத்தி கொடுத்து இதே வாரிசு எடுத்து கொடுக்கறனாயா, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நீ அடுத்த தடவை போய் சோதனை பண்ணி பாரு, சோதனை பண்ணி பாராயா மருத்துவ ரீதியா.
சரிங்க.
இதுல மாற்றத்தை கொடுத்திருப்பேன், காப்பாத்தி கொடுத்துறேன்டா, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். வாரிச கையில எடுத்து கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு. இதே மாதிரி முதல் மாதிரி என்னை பிடிக்கணுமா?
சரிங்கப்பா.
பிடிக்க மாட்டேங்கிறியா? ஏடா அவ காரியம் நடத்திட்டா அப்படித்தான் தாயி, புரிஞ்சுதா? நல்லா காரியம் நடக்கிற வரைக்கும் வந்து பிடிப்பானுங்கடா, நடந்ததுக்கு அப்புறம் விட்டுருவானுங்க. மறுபடியும் சிக்கல்னா தான் வர்றோம். சொல்றது புரியுதா புரியலையா? உன்னை எப்படி வந்துட்டு இருந்த இப்ப வரானா? நான் எப்படி வருவேன்? பிள்ளை தனியா வீட்டுல விட்டு வர்றதா? ஏன்னா இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு அம்மாவாசியான அங்க என்னை நினைச்சிட்டு என்னை பேசுறா உண்டா இல்லையான்னு கேளு.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
கேரளாவுல.
ஆமாங்கப்பா. உண்மைதாங்கப்பா. ஆமாங்க.
அதெல்லாம் தப்பு இல்லையடா. நேரம் கிடைக்கும் போது வந்து சேரு, அதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்லை. தாயி பயப்பட வேண்டாமாயா, வாரிசு எடுத்து கொடுத்துட்ற. இது மருத்துவ ரீதியா சொல்றது உண்மைதான். இதை மாத்தி கொடுத்து திருத்தி கொடுத்து நல்லது பண்ணி கொடுத்துறேனாயா. இது சத்திய வாக்கான மருத்துவத்தை விடாத மருத்துவத்தை பார். என்ன தொழில் போக்குவரத்து எல்லாம் வச்சுக்கோ. இந்த தாயி ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோன்னு, ஒன்னு நாலாவது சேப்ப தொடச்சி வீசிடணும், ஒன்னு தேய்ச்சி தண்ணி வாத்துறோம். புரிஞ்சுதா? அதே மாதிரி அடியா ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குதா?
அப்பா. ஆமாங்கப்பா.
முதல்ல குட்டி சேர்த்தி வச்சிருக்கிற அந்த குட்டை கரைக்கோணும்.
அப்பா.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்கப்பா.
நம்புறியா?
நம்புறேங்க, நம்புறேங்க.
என்னை நம்புறியா? கொஞ்சம் அப்படி எடை போட்டியா?
இல்லைங்க.
இல்ல இல்ல, கொஞ்சம் எடை போட்டேன்.
ஆமாங்கப்பா.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு.
ஆமாங்க.
எல்லாமே இப்படித்தாடா. ஏடா
அப்பா.
இப்ப கருப்பு இருக்கிறது நசம் நம்பிட்டியா?
நெசம் நம்புறேன்.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்தரா இல்லத்துல கொண்டு போய் கட்டு. ஒண்ணு செல்வாக்கு வைக்கிற பக்கம் வையி, பயப்பட வேண்டாம். எந்த சிக்கலும் இல்லாம பாதுகாத்து தரேன். தொழிலுக்கும் அப்படித்தான் 10 பணம் மிச்சம் பண்ற மாதிரி பண்ணி தரேன், பேர் வாங்கி தரேன். என்ன அம்மாவாசைக்கு அமாவாசை முடிஞ்சா வந்து நெல்லு, இல்ல அப்படின்னா வந்து அப்பப்போ வந்து என்னை கையேந்திட்டு போ. திருநாளுக்கு காசுமா வந்து நிற்கும். போ வரம்.
கண்டிப்பா. பார்த்து பார்த்து பாப்பா.
அடியா தாயி ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்துடுறேன். புரிஞ்சுதா? அத்தனை சிக்கலை கூட அதுல இருந்து விட கொடுக்கறேன்னு புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இன் வெடிச்சு வெடியாத நேரத்துல இருந்து உன்ற மாற்றத்தை கொடுத்துருவனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், பயப்படாத, மீட்டு தந்துடுறேன். புடிச்சுக்கோ. இன்னைக்கு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்குதப்பா. இன்னிலிருந்து உனக்கு ஏட்டு கூட வந்துருவேன். முதல் சிக்கலுக்கு கூட கொடுத்துட்றேன், தீராத வரைக்கும் மீட்டு கொடுத்துட்றேன். இந்த இன்னும் புலம்பிட்டே இருக்கிறியே, புலம்பாத. புரிஞ்சுதா? என்னை நம்பி நில்லு, விட தரும். புரிஞ்சுதா?
சரி பேச வந்தாங்க.
தாயே ஒன்னும் சமாளிக்க முடியலையே. இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி போச்சாயா, உண்டா இல்லையா? அதே மாதிரி கைக்கும் அடங்க மாட்டேங்குது, அடங்காத போயிட்டு இருக்குது. இன்னைக்கு அடை கொடுத்து எனக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அதே மாதிரி உள்ளத்துக்குள்ளார அத்தனையும் போட்டு அக்னியா முழங்கிட்டு நிக்கிறியே. எல்லாம் மீட்டு கொடுத்து சாதிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நான் இருக்கிறேன் தாயி. வர்ற வாரம் முறை செலுத்திட்டு போ. 3 அமாவாசை வந்து நிற்கும். வந்து நின்ட்டா அது 3 அமாவாசைக்குள்ளாரே மாற்றத்தை கொடுத்து கைப்பற்றி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. விஞ்ஞானிக்காம பேசுறது புரியுதா? போ, வர்றேன் போ.
நீ கேட்டுப்பா, டக்குன்னு போமா. சத்தமாக பேச வந்தாயா?
தாயி எடுத்த காரியம் பழிக்க மாட்டேங்குதே.
சாமி.
உண்டா இல்லையா தாயி? எடுத்த காரியம் பழிக்க மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்லை. நாலா பக்கம் திசை விட்டு திசை போய்கிட்டு இருக்குது. அந்த திசையெல்லாம் ஒரு திசை கொண்டு வந்து போட்டு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கலையாயா? அதே மாதிரி சிலதெல்லாம் விஞ்ஞானிக்க முடியாது, உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். ஒண்ணு கலங்க வேண்டாம், அதுக்கு விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு தாயி. புரிஞ்சுதா? அதுல இருந்து மீட்டு தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா தாயி? நீயும் அப்படித்தான் என் பட்டிக்கு வந்து உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ 3 அமாவாசைக்குள்ள உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்தோம். போவாங்க.
தாயே ஓட்டி மகளே, இன்னைக்கு எல்லாமே அக்னியா முழங்குதாயா நல்லிய தாயே.
பேசுங்க சாமி.
இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா முழங்கி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு காரியமும் கை கூட மாட்டேங்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நீ தடுமாறி போச்சு. ஒரு பணம் வந்தா இன்னைக்கு மறுகணம் மாஞ்சி இன்னைக்கு மொத்தத்தில் சொல்ல போன படுகளத்துக்கு விடகுடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா தாயி? ஒரு அம்மனை கும்பிட்டுட்டு இருந்தியா, ஒரு பெண் தேவாதியா,
பேசு, வாயில பேசுமா.
பெண் தேவாதி கும்பிட்டுட்டு இருந்த என்ன ஏதுன்னு கூட விட தெரியலன்னு முடிச்சிட்டு நிக்கிற. படுகளம் ஜாச்சி போட்டாங்க ஆயா. அந்த ஆயாலையும் உண்டாத கும்பிடு, புரிஞ்சுதா? மொத்தத்துல அந்த மொண்டிக்கட்டை நீக்கிட்டு விட கொடுக்கறனாயா. இது சத்திய வாக்கு. நான் சொல்ற கெடுவுக்கு வரணுமே. வர முடியுமா தாயி? நீ வெளியே சொல்லாத, அதை நான் பாத்துக்கிற தகுதிமான இல்லை. புரிஞ்சுதா தாயி? என் பட்டிக்கு 2 வாரம் வந்து கையேந்தணும், 3 அம்மாவாசை வந்து கையேந்தி போ. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறப்படி. புரிஞ்சுதா புரியலையா? ஓ வரும்போதாய் ஓ வரும்.
பாட்டி வா. யாரு?